ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் அசத்தும் சுவையில் ஒரு ஆரோக்கியமான மணத்தக்காளி கீரை துவையல் தாங்க செஞ்சுக்கிறோம். இது ஒரு வாரம் வச்சாலும் கெட்டு போகாதுங்க, அப்படியே தான் இருக்குங்க. நம்ம ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்த்தாம இது போல் வந்து நம்ம துவையல் அரைச்சிருக்கிறோங்க. இது வந்து உடம்புக்கு சரியில்லாமல் போய் காய்ச்சல்லாம் வர்ற டயத்தில் வயிறு வயிறாக புண்ணாக இருப்ப இது வந்து நம்ம கஞ்சி கூட சேர்த்தி கொடுத்தோம்னா நல்லா அது குணமடையுங்க. நுரையீரலில் இருக்கிற சளியெல்லாம் வெளியேற்றுங்க. கல்லீரல் மண்ணீரல் எல்லாம் நல்லா வச்சுக்குங்க. இது சூப்பராக இது வந்து டக்குன்னு நம்ம அதிக இன்க்ரீடியன்ஸ் இல்லாமல் கம்மியான பொருட்களை வச்சு இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோ லிங்க் வந்து நான் இது கூட கொடுத்துருக்குறேங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு கம கமன டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கசப்பெல்லாம் இருக்காதுங்க. இது ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எப்போவுமே இதை விட மாட்டீங்க. இது சுட சுட சாதத்துலையும் நம்ம போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எதோட வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு அவ்வளோ கலர்ஃபுல்லாக குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு இது போல் கலந்து கூட நீங்கள் போட்டு கொடுத்து அனுப்பலாங்க. பாருங்கள், சூடான சாதத்தில் பிசைஞ்சு காட்டுற எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். அதே போலயே கலர் மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்டும் அவ்வளோ சுவையாக இருக்குங்க. நாக்குக்கு சுவை ஊட்டுங்குது. பாருங்கள், பார்க்குறக்கே நம்ம பிசைஞ்சோம்னா எவ்வளோ கலர்ஃபுல்லாக. இது எந்த கீரையில் செஞ்சதுன்னு கூட குழந்தைகளுக்கு தெரியாதுங்க. ஒரு துளி கூட கசப்பு இருக்காதுங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்குங்க. அதனால் குழந்தைங்க நாளைக்கு இன்னும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிட்ற ஸ்டேஜில் தான் இது இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக டேஸ்ட் வந்து சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா குழந்தைகளோ பெரியவங்களோ யாருமே விட மாட்டாங்க. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.